குதம்பை சித்தர் மந்திரங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
மெய்யன்பர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது நன்மை தரும் சனி பெயர்ச்சி மற்றும் தினமும் சொல்ல வேண்டிய மந்திரம். சனி பெயர்ச்சி வரும் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற உள்ளது. வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் சார்வாரி வருடம் மார்கழி மாதம் பதினோராம் நாள் தேதி டிசம்பர் இருபத்தி ஏழாம் நாள் அதிகாலை ஐந்து இருபத்தி ரெண்டு மணிக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு இடம்பெயர்ச்சி அடைகிறார். சனி பகவான் இடப்பெயர்ச்சியை முன்னிட்டு மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் என்று இனி பார்க்கலாம். சனி பகவான் நீதி தவறாதவர். தவறு செய்தவர்களை தான் தண்டிப்பார். நல்லவர்களுக்கு நல்லதே செய்வார். எனவே பயப்பட தேவையில்லை. சனி பகவானின் பார்வை மூன்று, ஏழு, பத்தாம் இடங்களின் மீது விழுகிறது. தனுசு ராசியிலிருந்து சனி பகவான் மூன்றாம் பார்வையாக மீன ராசியையும், ஏழாம் பார்வையாக கடகம் ராசியையும், பத்தாம் பார்வையாக துலா ராசியையும் பார்வையிடுகிறார். இந்த சனி பெயர்ச்சியால் தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி காலமாகும். மேஷ ராசியின் பலன்கள் எப்படி பார்ப்போமா? சனி பகவான் மேஷ ராசிக்கு பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்தில் அமர்வதால் செய்யும் தொழில் வளர்ச்சியடையும். ஆட்சி பெற்ற சனியால் சசயோகம் கிடைக்கும். புது வேலை கிடைக்கும். பதவியில் புது உற்சாகம் கிடைக்கும். சனியால் கொடுக்கும் பதவி சொத்துக்களை யாராலும் அசைக்க முடியாது. திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கௌரவம் அந்தஸ்து அதிகரிக்கும். கோடீஸ்வர யோகம் வரப்போகிறது. சுய தொழில் தொடங்க திட்டம் வைத்துள்ளவர்களுக்கு தொழில் தொடங்க உகந்த காலமாக இது அமையும். உங்கள் உழைப்புக்கேற்ற பலனை நிச்சயம் பெறலாம் என்பதால் எந்த ஒரு செயலையும் நம்பிக்கையுடன் தொடங்கலாம். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். வருவாய் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். சனியின் பார்வை மேஷ ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் விழுவதால் ஆன்மீக பற்று அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவு, காதல் உறவில் கவனம் தேவை. வரக்கூடிய இரண்டரை ஆண்டு வரக்கூடிய இரண்டரை ஆண்டு காலம் அற்புதமாக இருக்கும் என்பதால் அதை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சம் மகனீய குணாத்மனே நமஹா. ரிஷபராசியின் பலன்கள் எப்படி? வாக்கிய பஞ்சாங்கப்படி அஷ்டம சனி முடிந்து பாக்கிய சனி தொடங்குகிறது. சனியால் யோகங்கள் அதிகம் கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவீர்கள். நிறைய தர்மங்களை செய்யுங்கள். ஏனெனில் இது தர்ம சனி காலம். வேலையில் சம்பள உயர்வு, ப்ரமோஷன் கிடைக்கும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். பாக்கியஸ்தானம் என்பதால் குடும்பத்தில் உள்ள குழப்பங்கள், பிரச்சனைகள் தீரும். குடும்ப பிரச்சனை தீர்ந்தால் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். அது மட்டுமல்லாமல் ராகு ராசியில் அமர்ந்து சிறப்பான பலனை தரக்கூடிய நிலையில் குருவும் தனது ஐந்தாம் பார்வையில் ரிஷப ராசிக்கு நற்பலன்களை வாரி வழங்குவார் என்பதால் மிக சிறப்பான யோகங்களை ரிஷப ராசியினர் பெறுவார்கள். பொருளாதார நிலை உயரும் என்பதால் கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். மேலும் வீடு, மனை போன்ற அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அற்புத காலமாக இது இருக்கும். வெளிநார் வெளிநாடு, வெளியூர் போன்ற வெகு தூர தேசம் ப இடங்களுக்கு செல்ல உகந்ததாக இருக்கும் சமயம். உடல் நலத்தில் அக்கறை செலுத்துவது மிகவும் அவசியம். ரிஷபராசிக்காரர்களே, நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சம் வித்யா வித்யா ஸ்வரூபனே நமஹா. மிதுன ராசியின் பலன்கள் எப்படி என்று பார்ப்போம். சனி பகவான் எட்டாம் வீட்டில் அஷ்டம சனியாக அமரப்போகிறார். எட்டாம் வீட்டு அதிபதி சனி எட்டில் ஆட்சி பெற்று அமர்வது விபரீத ராஜயோக காலமாகும். இந்த காலகட்டத்தில் சில பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் அவை உங்களுக்கு சாதகமாகவே முடியும். திடீர் பணவரவு கிடைக்கும். வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமும் நிதானமும் தேவை. மிதுன ராசிக்காரர்களே, நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சம் சாயா புத்ராய நமஹா. கடகராசிக்காரர்களே, உங்கள் பலன்கள் எப்படி? இது நாள் வரை ஆறாம் வீட்டில் அமர்ந்திருந்த சனி இனி உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் கண்டக சனியாக அமரப்போகிறார். இது உங்களுக்கு கண்ட சனி. சனி பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் கண்டச்சனியும் கஷ்டமில்லாமல் கடந்து விடுவீர்கள். வேலை மாற்றம், இடமாற்றத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். திருமணம் தடைகளை தாண்டி நடைபெறும். குருவின் பார்வையும் உங்களின் ராசிக்கு கிடைப்பதால் குதூகலம் அதிகரிக்கும்.
கடகராசிக்காரர்களே, நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சம் நீலவர்ணாய நமஹா. சிம்ம ராசியின் பலன்கள் எப்படி? சிம்ம ராசிக்காரர்களே, சனி பகவான் ஆறாம் வீட்டு அதிபதி ஆறில் ஆட்சி பெற்று அமர்ந்து விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார். சனி பகவான் தனது சொந்த வீட்டுக்கு வருவதால் நோய்கள் தீரும், கடன்கள் கட்டுப்படும், அசையா சொத்துக்களை வாங்குவீர்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் அமையும், புதிய தொழில்களை ஆரம்பிக்க லாபங்கள் கொட்டும். உங்களுக்கு ராஜயோக காலம், சுகங்கள் தேடி வரும், செல்வமும் செல்வாக்கும் கூடும். பல வகையில் ஆட்சி அதிகாரம் கிடைக்கக்கூடிய நிலை இருக்கும். மிக சிறப்பான பலன் பெற வாய்ப்புள்ள காலம் என்பதால் பயன்படுத்திக் கொள்வது நல்லது. உங்களின் போட்டியாளர் எதிரிகள் நீங்குவார்கள் என்பதால் உங்கள் தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் லாபத்தையும் பார்க்க முடியும். புதிய தொழில் தொடங்க சிறந்த காலம். மாணவர்களுக்கு மிக மேன்மையான பலனையும் போட்டி தேர்வில் வெற்றி தரக்கூடியதாகவும் அமையும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சம் வசினே நமஹா. கன்னிராசிக்காரர்களே, உங்கள் பலன்கள் இதோ. உங்களுக்கு துன்பங்களில் இருந்த விடிவு காலம் பிறக்கப் போகிறது. இந்த சனி பெயர்ச்சியால் நல்லது அதிகம் நடக்கும். சனி உங்கள் ராசிக்கு ஆறுக்கு உடையவர், ஐந்துக்கு உடையவர் என்பதால் வேலையில் இல்லாதவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். திருமண தடைகள் நீங்கும். வீடு வாகனம் வாங்குவீர்கள். சிலருக்கு நன்மை தரும் இடமாற்றங்களும் நடைபெறும். பணவரவு அதிகமாகவே இருக்கும். தொழில் வளர்ச்சி பெறும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சம் வைராக்கியாய நமஹா. துலாம் ராசிக்காரர்களே, உங்கள் பலன்கள் இதோ. சனி பகவான் உங்கள் ராசியில் உச்சமடைபவர் என்பதால் உங்களுக்கு எந்த கெடுதலும் செய்ய மாட்டார். நான்காம் வீட்டு அதிபதி நான்கில் ஆட்சி பெற்று அமர்வதால் பாதிப்புகள் இருக்காது. சனியின் பத்தாவது பார்வை உங்கள் ராசி மீது விழுவதால் தொழில் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வேலையில் இருப்பவர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். வீடு கார் என வாங்குவீர்கள். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சம் சிரேஷ்டாய நமஹா. விருச்சிக ராசிக்காரர்களின் பலன்கள் என்ன? கடந்த ஏழரை ஆண்டு காலமாக சனி பகவானின் பிடியில் இருந்து அல்லல் பட்டு துயரப்பட்டு வந்திருப்பீர்கள். சங்கடங்கள் தீரும் காலம் வந்துவிட்டது. தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பல ஆண்டு காலமாக பணம் வாங்கிவிட்டு ஏமாற்றியவர்கள் திருப்பி தருவார்கள்.
கொடுத்த கடன்கள் வசூலாகும். பயணங்கள் வெற்றியை கொடுக்கும். மன நிம்மதி கொடுக்கும். விருச்சிகம் கால புருஷனுக்கு எட்டாவது ராசி. சனி விருச்சிகத்தை ஆட்டி படைத்தது. இனி நன்மைகள் தேடி வரும் காலம். இதுவரை திருமண முயற்சியில் இருந்த தடைகள் நீங்கும். பிரிந்து போன உறவுகள் ஒன்று சேரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் ஏற்படும். ஏழரை சனியின் கடைசி பாத சனி விலகுவதால் ஆரோக்கியம் மேம்படும். கால் வலி பிரச்சனைகள் தீரும். இதுவரை ஏற்பட்டு வந்த நஷ்டங்கள் தீர்ந்து லாபமான நிலை ஏற்படும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சம் சர்வாபீஷ்ட பிரதாயினே நமஹா. தனுசு ராசியின் பலன்கள் எப்படி? தனுசு ராசிக்கு தனாதிபதி தனஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமரப்போகிறார். தடைகளையும் சோதனைகளையும் கொடுத்த சனி விலகும். இது நாள் வரை குழப்பத்தில் இருந்தீர்கள். வருமானத்திற்கு வழியின்றி தவித்து வந்தீர்கள். இனி பண வருமானத்திற்கு வழியை ஏற்படுத்தி தருவார். நஷ்டங்களை சந்தித்த நீங்கள் இனி லாபத்தை சந்திப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. உங்களின் உடல் நலனில் மிகுந்த அக்கறை தேவைப்படும். வண்டி வாகனங்களை பயன்படுத்துவோர் மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனியின் பார்வை விழுவதால் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி இருக்கும். இருப்பினும் பொறுமை மிக முக்கியம். கஷ்டங்கள் நீங்கி நன்மை வந்து சேரும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சம் சனீஸ்வராய நமஹா. மகர ராசிக்காரர்களின் பலன்கள் எப்படி? மகர ராசிக்காரர்களே, தொழில் தொடங்குவீர்கள். சகோதர சகோதரிகளுக்கு நன்மை செய்யும் காலம். பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். உழைப்பால் உயர்ந்த நீங்கள் இந்த சனி பெயர்ச்சியை எளிதாக கடந்து விடுவீர்கள். கடினமாக உழைப்பீர்கள். பொறுப்பு அதிகரிக்கும். உழைப்புக்கு முக்கியத்துவம் தருவீர்கள். மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்றத்தை தரும். பிசினஸ் செய்ய நினைத்தவர்களுக்கு வாய்ப்பை உருவாக்கி தரும். நிறைய உதவிகள் கிடைக்கும். வளர்ச்சிக்கு உதவும் நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சம் விசேஷ பலதாயினே. கும்பராசிக்காரர்களே, உங்களின் பலன் எப்படி என்று பார்ப்போம். கும்பராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் சனி அமரப்போகிறார். விரய சனியாக இது அமையும். உங்கள் ராசிநாதன் சனி அதிக பாதிப்பை தரமாட்டார். விபரீத ராஜயோகத்தையும் தருகிறார் சனி. சனி திசை நடப்பவர்களுக்கு இது பூரண பலனை தரும். சில விஷயங்களில் கவனம் தேவை. பண விரயம் வரும். லாப சனியாக இருந்து விரய சனியாக மாறுகிறார். சம்பாதித்த பணத்தை செலவு பண்ணும் காலம். சுய விரயத்திற்கு செலவு பண்ணுங்க. அப்படி செலவு பண்ணாமல் சேர்த்து வைத்தால் தேவையில்லாத செலவு வரும். வீணான வாக்குவாதங்கள் மற்றும் வார்த்தைகளை உபயோகிக்க விட வேண்டாம்.
நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சம் நிர்குணாய நமஹ. மீனராசிக்காரர்களின் பலன்கள் எப்படி? மீனராசிக்காரர்களுக்கு லாப சனி காலமாக இது அமையும். செய்யும் தொழிலில் லாபமும் அபரிமிதமான வருமானமும் கிடைக்கும். சனி பகவான் பார்வை உங்கள் ராசியில் விழுவது கூடுதல் பலம். திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களின் செல்வாக்கும் உயரும். சிலர் விமானம் ஏறி வெளிநாடு செல்வீர்கள். அந்நிய தேசத்து வருமானம் உங்களை கோடீஸ்வரராக்கும். கல்வியில் மேல்நிலையை அடைவீர்கள். ஆன்மீக சுற்றுலா செல்ல வாய்ப்பும் ஆரோக்கியம் அதிகரிக்கவும் நல்ல வாய்ப்பாக இந்த காலம் அமையும். புதிய வேலைவாய்ப்பு, வெளிநாடு செல்ல முயல்பவர்களுக்கு மிக நல்ல செய்தி கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சம் தனுஷ்மதே நமஹா. அனைத்து மெய்யன்பர்களும் கவனிக்க, எல்லா மந்திரங்களும் நூற்றி எட்டு முறை சொல்ல நல்ல பலன் தரும். சனிக்கிழமை அன்று நல்லெண்ணெய் விளக்கு மற்றும் இயலாதவர்களுக்கு ஏழ்மைப்பட்டவர்களுக்கு தர்மம் செய்ய கூடுதல் நற்பலன்களை அடையலாம்.
குதம்பை சித்தர் மந்திரங்கள் யூடியூப் சேனலில் இணைவோம், வாழ்வில் வளம் பெறுவோம். சித்தர்களின் வழிகாட்டுதலின்படி பூஜை முறைகளையும் பரிகார முறைகளையும் அறிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் ஷேர் செய்யவும்.